இப்போ பப்பாளி விவசாயம் ஒரு குறுகிய காலத்தில், அதாவது நிறையா மகசூல் எடுக்கக்கூடியது, லாபம் ஈட்டக்கூடிய விவசாய முறைகளில் வந்து பப்பாளி விவசாயம் முதன்மையாக இருக்குது. ஏன் இந்த பப்பாளி விவசாயம் முதன்மையாக இருக்குதுன்னு சொன்னால், எப்போவுமே பப்பாளிக்கு வந்து மார்க்கெட்டில் சந்தையில் வந்து பப்பாளியுடைய தேவைகள் வந்து எப்போவுமே அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. நாளுக்கு நாள் கடந்த பத்து வருஷம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சந்தையுடைய நிலவரத்தை பார்க்கும்போது, பப்பாளி சந்தையுடைய நிலவரத்தை பார்க்கும்போது தேவைகள் அதிகமாகவே இருக்குது. அதிகமான தேவைகள் இருக்குது, நாம் தான் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க முடியறதில்ல. ஏன் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க முடியறதில்ல? விவசாயிகளால் சக்ஸஸாக கொண்டு வரதுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க சில பேர். சில டைமில் வந்து நோய்கள் வந்து விவசாயத்தை வந்து அழிச்சிடுது. அந்த காரணத்தினால தான் நம்மளால் சந்தை நிலை, சந்தைக்கு தேவைக்கேற்ப பப்பாளி வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளால் கொடுக்க முடியல. அதனால தான் வேறு மாநிலத்திலேருந்து கொண்டு வந்து நம்ம மாநிலத்தில் வந்து பப்பாளி சேல்ஸ் பண்ணுற நிலைமையை வந்து உருவாக்கிட்டு வ வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பப்பாளி விவசாயம் பண்ணணும்னா நம்மளுக்கு வந்து மண் வகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செம்மண் இருக்கலாம், அதே போல் களிமண்ணாக கூட இருக்கலாம், செம்மண் கலந்த களிமண்ணாகவும் இருக்கலாம். பட் வடிகால் வசதி கூடிய மண்ணாக இருக்கணும். வடிகால் வசதி இருக்கக்கூடிய நிலமாக இருக்கும்போது தான் பப்பாளி விவசாயத்துக்கு உகந்தது. நார்மலாக பப்பாளி விவசாயத்துக்கு வந்து pH மண் மண் டெஸ்ட் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறீங்க, ஒரு ஏக்கருக்கு மேலே பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மண் டெஸ்ட் பண்ணணும், சாயில் டெஸ்ட் பண்ணணும். சாயில் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கான ஐடென்டிஃபை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நியூட்ரியன் லெவல் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தபடி ஒரு அக்ரி கன்சல்டன்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ நியூட்ரிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்ல மகசூல் கிடைக்கும். அதே போல் தரமான பப்பாளியும் ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கிற பப்பாளியாகவும், அதே போல் கீப்பிங் கெப்பாசிட்டி அதிகமாக கொண்டு வர பப்பாளியாகவும் உங்களால் கொண்டு வர முடியும். ஸோ சாயில் டெஸ்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும். இந்த சாயில் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து ஆறு புள்ளி அஞ்சு வரைக்கும் pH level இருக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் கீப்பிங் கெப்பாசிட்டி இருக்கிறதாகவும் அதே போல் வந்து லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு உகந்ததாகவும் ஒரு நல்ல ஈல்டிங் கொடுக்குற மண் வகையாக இருக்கும்.